வணக்கம் மக்களே, நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்னைக்கு வந்துட்டு நான் கோவா நெத்திலியில் வந்துட்டு குழம்பு வச்சு பொரிக்க போகிறேன் மக்களே. குழம்புனா எப்படின்னா தண்ணி புளி அவியல் மக்களே. தண்ணியாக வந்துட்டு புளி ஊற்றி வைப்போம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். சோற்றுல நிறைய அந்த சாறை ஊற்றி சாப்பிடும்போது ரசம் மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறேன் பார்க்கலாம். வச்சுட்டு பொற்கஞ்சட்டி வச்சுக்கிறேன் மக்களே. குழம்பு சட்டி வைக்கல, ஏன்னா குழம்பு வந்துட்டு கொஞ்சம் தான் வைக்க போகிறேன். ரெண்டு டைம் தான் சாப்பிட்ற மாதிரிக்கு வைக்க போகிறேன், அதனால தான் மக்களே. அதில் கொஞ்சம் கடுகு வெந்தயம் ரெண்டுமே கலந்தே போட்டிருக்கேன் மக்களே. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் மக்களே. குழம்பு கொஞ்சம் தான் வைக்கிறதுனால, நிறையா வச்சேன்னா கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போடலாம். கொஞ்சமாக வைக்கிறதுனால ஒரு ரெண்டு வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது குழம்பு வேறு தண்ணியாக தான் வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எப்பயும் போல தான் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா ஒன்று கூட போட்டுக்கலாம் மக்களே. நான் எனக்கு வந்துட்டு காரம் போதும், அதனால தான் நான் வந்துட்டு நான் ஒன்று மட்டும் போட்டேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் மக்களே. அப்புறம் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை மக்களே. நல்லா வதங்கி வந்துட்டு பார்த்தீங்களா, மசாலா போட்டுக்கிறேன். வீட்டு குழம்பு மசாலா மட்டும்தான் மக்களே. அதுலேயே மிளகு ஜீரகம் சோம்பு எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா, அதனால இது மட்டுமே போதும். வீட்டில் அரைச்சனால அளவும் கரெக்டாக போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதனால சூப்பராக இருக்கும்.
அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிற மக்களே, ஏன்னா மசாலா வந்துட்டு ரொம்ப கருகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் புளி கரைச்சி ஊற்றணும் மக்களே. புளி முன்னாடியே ஊற வச்சுட்டேன், அதை கரைச்சி ஊற்றுற மக்களே. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், என் கைக்கு புளி அதிகமாக இருக்குங்கிறனால நான் கொஞ்சமாகவே ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிற மக்களே, சூப்பராக இருக்கும். அது வந்துட்டு அந்த நெத்திலி வந்து நெத்திலி வாசத்துக்கும் அந்த தண்ணியாக ரசம் மாதிரி சோறில் ஊற்றி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அது ரசத்தை எப்படி குடிப்போமோ அந்த மணி குடிக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. இதை அப்படியே மூடி வச்சுக்கிற மக்களே, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். நல்லா மழை மழை மழைன்னு கொதிச்சுட்டு வருங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்த மக்களே, உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சுட்டு மக்களே, நான் வந்துட்டு மீனை சேர்த்துக்கிறேன். கழுவி வச்ச மீனை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன் மக்களே. கோவா நெத்திலி சூப்பராக இருக்கும். ஆனால் வந்துட்டு ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, உடஞ்சிரும் மக்களே. நம்ம கேஸ்லனா சிம்மில் வச்சுருவோம், அடுப்புனால கண்டிப்பாக வந்துட்டு எரிய தான் செய்யும். அந்த அந்த அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான் மல்லி இலையை தூவி மக்களே. எல்லா மீனையும் போட்ட மக்களே. கொஞ்சம் மீனை பொரிக்க எடுத்து வச்சிட்டேன், கொஞ்சம் மீனை தான் குழம்பு வைக்கிறேன். ஏன்னா குழம்பு வச்சு பொரிச்சாதான் சாப்பாடு சாப்பிட்ட மணிக்கு இருக்கும் மக்களே. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு மீன் போட்டு கொதிச்சா போதும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும் மக்களே. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன்.
டக்குன்னு மீன் வெந்துடும். தீயை எடுத்துட்டு கூட அப்படியே கங்கல்ல போட்டே வந்துட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் பசங்க சாப்பிடணும் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் கடகடன்னு செஞ்சேன். கொஞ்சமாக மல்லி இலையை தூவி, அந்த மல்லி இலை வந்துட்டு தூவினோன்னே நான் இறக்க மாட்டேன் மக்களே. அந்த அந்த ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் இறங்கணும் குழம்புக்குள்ளே. கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடுவேன். கொதிக்க விட்டுட்டு தான் எப்பயுமே நான் இறக்குவேன். அந்த ஸ்மெல் இறங்கும் போது குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா தண்ணியாக இருக்கா? இதுதான் நெத்திலி தண்ணி குழம்பு மக்களே. அவ்வளோதான், இறக்கிக்கிற மக்களே. அப்புறம் மீனை பொரிச்சு எடுக்கணும். என்னோட மீன் பொரிக்கிற சட்டியை வச்சாச்சு மக்களே. மீன் பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மீனை எடுத்து போட்டுக்கிற மக்களே. விரைய வச்சுட்டு ஆல்ரெடி முன்னாடியே. சின்ன நெத்திலியாக இருந்தாலும் டக்குன்னு உடஞ்சி வந்துடும் மக்களே, பெரிய நெத்திலியாக இருந்தாலும் உடஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போட்டு எடுக்கணும். நெத்திலி பொரிச்சா சூப்பராக இருக்கும் மக்களே. பொரித்து கஞ்சி குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்ட மக்களே. அவ்வளோதான், வெந்துட்டு எடுத்து எடுத்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடணும். இந்த மீனில் அவியல் செய்யலாம் மக்களே, சூப்பராக இருக்கும். குழந்த பெற்ற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். காராவில் எந்த அளவுக்கு நல்லா குழந்த பெற்ற பிள்ளைங்களுக்கு பால் இருக்குமோ அந்த அளவுக்கு இதுலேயுமே இந்த நெத்திலியிலையுமே பால் இருக்கும் மக்களே. ஒரு மூணு டைம் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்த மக்களே, அந்த அளவுக்கு தான் மீன் இருந்துச்சு. சோறு போட்டு வர மக்களே. சோறு போட்டோம் பார்த்தீங்களா. வச்ச நெத்திலி மீன் குழம்பு எடுத்து ஊற்றி, யாருக்கெல்லாம் அந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள் மக்களே.
யாருக்கெல்லாம் நெத்திலி மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நல்லா புளிப்பாக இருந்துச்சு, காரமாக இருந்துச்சு மக்களே. ஏன்னா நான் எடுத்ததுக்கப்புறம் தான் வா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதனால தான் சொல்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பொரிச்சு வச்ச மீன் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா மீனையுமே பொரித்து எடுத்தாச்சு. நான் ஒரு அஞ்சாறு மீன் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்மெல்லே சூப்பராக இருந்துச்சு மக்களே. வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சைடு குழம்பு இப்போ தான் ஊற்றுனா ரொம்ப சுட்டுச்சு, அதான் திருப்பிக்கிட்டேன். ரேசன் அரிசி சோறு தான் மக்களே, ரேசன் அரிசி சோறு, நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் குழம்பு மீனையும் எடுத்து சேர்த்து வச்சு சாப்பிட்ற மக்களே. பாருங்கள்
மக்களே வந்துட்டு நான் சமைச்சதை பார்த்துருப்பீங்க. சாப்பாடு போட்ட மக்களே, நான் சாப்பிட்றேன். எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் மக்களே. எடுத்துட்டேன் மக்களே. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நெத்திலி மீன் வந்துட்டு கோவா நெத்திலி பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா. அது குழம்பும் வச்சுருக்கேன், பொரிச்சும் வச்சுருக்கேன் மக்களே. பார்த்துருப்பீங்க, செம்ம டேஸ்ட் மக்களே. சரி மக்களே, நாளைக்கு வந்துட்டு என்ன மீன் கிடைக்குது நாளைக்கு பார்க்கலாம். பாய்.